மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவானைக்காவல் ஐந்தாவது வார்டு பகுதியில் மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் பல்நோக்கு மையம் புதிதாக திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் தனது பொற்கரங்களால் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனியாண்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆணையர், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் ராம்குமார், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு மற்றும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருவானைக்காவல் ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அபீஸ் முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தையும் உடனுக்குடன் மாமன்ற கூட்டத்தில் பேசி அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய தொகுதியில் நிறைவேற்றி வைப்பதில் வல்லவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தீவிரமான உறுப்பினரும் கூட. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானவர் திரு அபீஸ் முத்துக்குமார் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.